அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் காணொலியில் நவம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காணலாம். உலக மீன்பிடி தினம், உலக தொலைக்காட்சி தினம், உலக வணக்கம் தினம், இது எல்லாமே நவம்பர் இருபத்தி ஒன்றில் கடைபிடிக்கிறோம். இந்த உலக வணக்கம் தினம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எகிப்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்பட்ட போர் முடிவினை நினைவு கொள்ளும் விதமாக தான் இந்த உலக வணக்க தினம் கணை கடைபிடிக்கிறாங்க. தமிழகத்தில் நில அளவை மேற்கொள்ள இணையதளம் விண்ணப்பிக்கும் வகையில் புதிய இணையதளம் உருவாக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழன் தமிழ் நிலம் dot T N dot G O V dot in. மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தமிழகம் இருக்குது. எப்படின்னா, இந்தியாவிலேயே மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் முதல் மாநிலமாக தமிழகம் அமைந்துள்ளது என அமைச்சர் சொல்லியிருக்காங்க. டெல்லியில் இந்திய ஆஸ்திரேலியா இடையே பாதுகாப்பு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு இடையே டூ ப்ளஸ் டூ பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. என்ன அப்படின்னா, ரெண்டு நாடுகளுக்கு இடையே இரண்டு தலைவர்கள் தலைவர்கள் இரண்டு இரண்டு பேர் சந்திக்கிறது தான் இந்த டூ ப்ளஸ் டூ பேச்சுவார்த்தை. அதில் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரும், ஆஸ்திரேலியா தரப்பில் பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்ல்ஸ் மற்றும் வெளியுறவு அமைச்சர் பென்னி வாங்கும் கலந்துக்கிட்டாங்க. அர்ஜென்டினா நாட்டின் புதிய அதிபராக ஜேவியர் மிலை தேர்வு. ஏடிபி ஆடவர் டென்னிஸ் போட்டி இத்தாலியில் நடந்துச்சு. இதில் ஜோகோவிச் வந்து ஏழாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வாங்கியிருக்காரு. இவ்விருதினை ஆறு முறை வென்ற ரோஜர் ஃபெடரரின் சாதனையை முறியடிச்சிருக்காரு. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி ரெண்டு Chennai metro rail limited green apple விருதினை பெற உள்ளது. லண்டனில் கார்பன் குறைப்பு பிரிவின் கீழ் இவ்விருது வழங்கப்படுகிறது. சர்வதேச நீர்ப்பாசனம் மற்றும் வடிகால் ஆணையம் சார்பில் உலக பாரம்பரிய நீர்ப்பாசன கட்டமைப்புக்கான சர்வதேச விருது தூத்துக்குடியில் உள்ள ஸ்ரீ வைகுண்டம் அணைக்கு வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து பள்ளிகளிலும் உள்கட்டமைப்பை மேம்படுத்த இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி ஏழு என்ற திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவிப்பு. உலகளாவிய வர்த்தக மேம்பாட்டின் மேற்கு வங்க மாநில விளம்பர தூதராக கங்குலி நியமனம். கிராமப்புற வீட்டு வாசலில் டிஜிட்டல் திறன் பயிற்சியை கொண்டு வருவதற்காக மத்திய அரசு சார்பில் சக்கரங்களில் திறன்கள் திட்டமானது தொடங்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மீன் பிடிப்பில் சிறந்த மாநிலமாக உத்தரப்பிரதேசம் தேர்வு. வடகொரியாவில் ஏவப்பட்ட இராணுவ உளவு செயற்கைக்கோள் மலிங்யாங் ஒன். இந்த செயற்கைக்கோளுக்கு வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வந்து தடை விதிச்சிருப்பாங்க. அண்டர் உலகக்கோப்பை கிரிக்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ந இலங்கையில் நடைபெற இருந்துச்சு. ஆனால் அங்கே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்றம் செஞ்சுருப்பாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஐசிசி வந்து இலங்கை கிரிக்கெட் வாரியத்திற்கு தடை விதித்ததன் எதிரொலியாக இதை வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்றம் பண்ணியிருப்பாங்க. உலக பில்லியர்ட்ஸ் போட்டி தோஹாவில் நடந்துச்சு. இதில் பங்கஜ் அத்வானி வந்து இருபத்தி ஆறாவது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. ரெண்டாம் இடத்துல சௌரவ் கோத்தாரி இருப்பார். பிரிட்டனில் விசா பெறும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடம், நைஜீரியா இரண்டாம் இடம், மூ ஜிம்பாப்வே மூன்றாம் இடம். கல்வி உதவி தொகையுடன் கூடிய உயர்கல்வி நுழைவு இசைவு பெறுபவர்களில் இந்தியர்கள் இருபத்தி ஏழு சதவீதம். சுற்றுலா நுழைவு இசைவு பெறுபவர்களில் இந்தியா இருபத்தி ஏழு சதவீதம், சீனா பத்தொன்பது சதவீதம், துர்கிஸ்தான் ஆறு சதவீதம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பட்டியலில் இந்தியா ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் பேருடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. முதல் இடத்துல மெக்சிகோ நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. இரண்டாம் இடத்துல எல் சால்வடார் அப்படிங்கிற நாடு எட்டு லட்சம் பேர் இருக்காங்க. பொய்யான தகவல்கள் பரப்புவதை தடுக்க, பயன்பாட்டை பாதுகாக்க பாதுகாப்பானதாக மாற்ற ஒரு ஒரு மாத விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வாட்ஸ்அப்பின் மெட்டா நிறுவனம் தொடங்கியிருக்கு. வாட்ஸ்அப் செயலியில் பரவும் தகவலை உறுதி செய்யும் விதமாக வாட்ஸ்அப் சேனலில் செக் செக் the facts அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஹலுசினேட் என்ற சொல்லானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த சொல்லாக தேர்வு. இவ்வார்த்தை கேம்பிரிட்ஜ் அகராதியின் சார்பாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் அந்நிய நேரடி முதலீடு இருபத்தி நான்கு சதவீதம் சரிவு. கடந்த ஏப்ரல் செப்டம்பர் வரையிலான நடப்பு நிதியாண்டில் முதல் அரையாண்டில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு கோடி டாலராக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஏப்ரல் டு செப்டம்பர் வரையிலான நிதியாண்டில் ரூபாய் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று கோடியாக இருந்துள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் புதிய மியூசிக் தவளை இனமானது கண்டுபிடிப்பு. அதனுடைய பெயர் நிதிரானா நோவா டிகிங். நெதர்லாந்தில் நடைபெற்ற பொது தேர்தலில் சுதந்திர கட்சியின் கீர்த் வில்டர்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். ஆசிய பாரா வில்வித்தை தாய்லாந்தில் நடந்துச்சு. ஒன்பது பதக்கங்களுடன் இந்தியா முதலிடம். இதில் காம்பவுண்ட் ஆடவர் பிரிவில் ராஜேஷ்குமார் தங்கம், காம்பவுண்ட் ஆடவர் ஓப்பன் பிரிவில் ராகேஷ்குமார் மற்றும் சூரஜ் சிங் தங்கம்.
அடுத்தது ஜூலியஸ் பேர் மகளிர் ஸ்பீடு செஸ் போட்டி சென்னையில் நடந்துச்சு. இதில் டி ஹரிகா இந்திய வீரர் இரண்டாம் இடம், ஹூயாய் ஹூயி பானி சீனாவின் வீரர் முதலிடம். திருநங்கை கிரிக்கெட்டரான டேனியல் மெக்கே என்னும் கன்னட வீரர் வந்து கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுறாரு. ஏன் அப்படின்னா ஐசிசி சில விதிகள் போட்டதால் அது அவருக்கு செட் ஆகலை. உலகின் முதல் திருநங்கை கிரிக்கெட்டராக இவர் திகழ்ந்தார். கேரள மாநில மகளிர் கிரிக்கெட் போட்டி தூதராக நடிகை கீர்த்தி சுரேஷ் நியமனம். ஊழல் தடுப்பு விதிகளை மீறியதற்காக வெட் வெஸ்ட் இண்டீஸ் முன்னாள் வீரர் மார்ல் சாமுவேல்ஸுக்கு அனைத்து வடிவ போட்டிகளிலும் ஆறு ஆண்டுகள் விளையாட தடை. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கான சர்வதேச தினமாக நவம்பர் இருபத்தஞ்சி இருக்குது. மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான சிறப்பு அதிகாரியாக மதுசூதன் ரெட்டி நியமனம். ஜம்மு காஷ்மீரில் விளையும் கிஷ்துவார் குங்குமப்பூவிற்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. புவிசார் குறியீடு பட்டியலில் தமிழகம் முதலிடத்தில் இருக்குது. உத்தரப்பிரதேசம், கர்நாடகா அடுத்தடுத்த இடங்களை பிடிச்சிருக்கு. உலகின் முதல் முறையாக டார்ஜிலிங் தேயிலைக்கு புவிசார் குறியீடு ரெண்டாயிரத்தி நாலில் கிடைச்சிது. அதுதான் முதல் புவிசார் குறியீடு பெற்ற பொருள். பட்டு புழுக்களை கொல்லாமல் பட்டு ஆடைகளை உருவாக்கும் கருணா பட்டு என்ற முறையானது ஒரிசாவில் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எரி என்னும் பட்டு புழுக்களில் இருந்து இப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்திய நீர்த்தாக்க உச்சி மாநாடு டெல்லியில் நடக்குது. இது எட்டாவது பதிப்பு. இந்திய ஆஸ்திரேலியா இடையேயான இரண்டாவது இராணுவ பயிற்சி தான் ஆஸ்ட்ரா ஹிண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதனுடைய முதல் பயிற்சி வந்து ராஜஸ்தானில் நடந்துச்சு. இப்போது இரண்டாவது பயிற்சி வந்து ஆஸ்திரேலியாவில் நடக்குது. சில கூட்டு பயிற்சிகளை பார்க்குறோம். இந்திய வங்கதேசம் இடையேயான பயிற்சி வந்து சூரிய கிரண். அதே போல் இது சூரிய கிரண் அப்படிங்கிறது இராணுவ பயிற்சி. அதே இந்திய வங்கதேசம் இடையே கடற் பயிற்சி வந்து போங்கோ சாகர். இந்திய அமெரிக்கா இடையேயான கூட்டு பயிற்சி வந்து வஜ்ர பிரகார், இந்திய அமெரிக்கா வஜ்ர பிரகார். இந்திய பிரான்ஸ் வந்து இராணுவ பயிற்சி வந்து சக்தி. இந்திய இலங்கை வந்து மித்ரா, இது வந்து இராணுவ பயிற்சி. அடுத்ததாக உலகின் முதல் முப்பரிமாண அச்சிடல் முறையில் அமைக்கப்பட்ட கோவில் வந்து தெலுங்கானாவில் அமைச்சிருக்காங்க. சித்திக்பேட் மாவட்டத்தின் புருகு புல் பள்ளியில் இது அமைஞ்சிருக்கு. ஐஎன்எஸ் இம்பால் போர்க்கப்பலில் இருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க.
தாய்லாந்தின் பாங்காக்கில் மூன்றாவது உலக இந்து மாநாடு நடைபெற உள்ளது. கருப்பொருள் தர்மம் வெற்றியின் உறைவிடம். சீனாவில் ஹெச் நைன் என் டூ என்ற வைரஸ் வேகமாக பரவி வருகிறது. நவம்பர் முப்பது டிசம்பர் பன்னிரெண்டு வரை துபாயில் இருபத்தி எட்டாவது ஐநா பருவநிலை மாநாடு நடைபெற உள்ளது. தேசிய அரசியலமைப்பு தினமாக நவம்பர் இருபத்தி ஆறு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் இந்த நவம்பர் இருபத்தி ஆறு. அதனால் இதை நம்ம தேசிய அரசியலமைப்பு தினமாக கடைபிடிக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து தான் நம்ம கடைபிடிக்கிறோம். அதே போல் தேசிய பால் தினம் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படிங்கிற திட்டம் வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டுகிட்டு வந்தாங்க. தொழில் முனைவோரை ஊக்குவிக்க தொழில் முனைவு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த ஸ்டார் அப் தமிழா தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தமிழக அமைச்சர் தாமோ அன்பரசன் துவங்கி வச்சிருக்கிறாரு. இந்தியாவில் புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியில் தமிழகம் ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாத நிலவரப்படி தமிழகத்தின் சூரிய சக்தி மின் உற்பத்தி திறன் வந்து ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது மெகாவாட்டாக இருக்குது. இதில் குஜராத் வந்து முதலிடம் பிடிச்சிருப்பாங்க. தமிழக அரசின் அகர முதலி திட்ட இயக்கத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சொற்குவை தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட சொற்களின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்தை கடந்திருக்கு. அதிக மகசூல் தரும் உயர்தர நறுமண அரிசி ரகமான ஜோஹா அரிசியை உருவாக்கும் பணியில் அசாம் ஆராய்ச்சி நிறுவனம் ஈடுபட்டிருக்கு. இந்தியாவின் கல்பனா பாலன் உலகிலேயே அதிக பற்களை உடையவர் என்ற கின்னஸ் சாதனை படைச்சிருக்காரு. வழக்கமாக எல்லாத்துக்கும் முப்பத்தி இரண்டு பற்கள் தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து முப்பத்தி எட்டு பற்கள் இருக்குது. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையான ஏ டூ த்ரீ ஏ வந்து நகர தொடங்கியிருக்கு தற்போது. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி ஏழு முப்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் கடலூர் திட்டக்குடியில் கால்நடை தீவன ஆலையை உருவாக்க தமிழக அரசு திட்டம் போட்டிருக்காங்க. முன்னாள் பிரதமர் வி பி சிங்கின் சிலை வந்து இருபத்தி ஏழு பதினொன்று அன்னைக்கு சென்னை மாநில கல்லூரியில் தமிழக முதல்வர் திறந்து வச்சிருக்காரு. இவர் வந்து இந்தியாவின் ஏழாவது பிரதமர். அதாவது ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இருந்திருக்காரு. காவிரி நதிநீர் தீர்ப்பாயம் உருவாக காரணமாக இருந்தவர் இவர் தான். பிபி மண்டல கமிஷனின் பரிந்துரையான பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபத்தி ஏழு சதவீத இட ஒதுக்கீட்டை அளித்தவரும் இவர்தான். ஆங்கிலோ இந்தியன் எஸ்சி எஸ்டி நாடாளுமன்றம் சட்டமன்ற இடஒதுக்கீட்டினை அறுபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மூலம் பத்து ஆண்டுகளை நீட்டித்தவரும் இவர் தான். கோவா மாநில முந்திரிக்கு வந்து புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. நம் நம்ம பயன்படுத்துகிற முந்திரி வந்து போர்ச்சுகீசியர்கள் நாட்டிலிருந்து அவர்கள் தான் நமக்கு இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எழுபத்தி நான்காவது அரசியல் சாசன தின விழாவையொட்டி உச்ச நீதிமன்ற வளாகத்தில் அம்பேத்கர் சிலையை குடியரசுத் தலைவர் திறந்து வச்சிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் சுகாதார நல்வாழ்வு மையங்களின் பெயரை ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மையங்களிலும் ஆரோக்கியம் பரமம் தனம் என்ற வாசகமும் பொறிக்கப்பட வேண்டும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. P S L V C five seven rocket மூலம் ஏவப்பட்ட ஆதித்யா விண்கலம் ஜனவரி ஏழில் எல் ஒன் சுற்றுப்பாதையில் நுழையும் அப்படின்னு இஸ்ரோ தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீஹரிகோட்டாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டில் தான் இது ஏவப்பட்டது. இஸ்ரோவுடைய தற்போதைய தலைவர் சோம்நாத். இந்தோனேசியாவில் சிறுதானிய உணவு திருவிழா நடைபெறுகிறது. இந்தியா இந்த உணவு திருவிழாவிற்கான ஏற்பாட்டினை செய்துள்ளது. வரும் டிசம்பரில் உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் காசி தமிழ்ச்சங்கம் டூ நடைபெற உள்ளது. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி எட்டு இன்றைய தினம் வந்து சிவப்பு கோள் தினமாக கடைபிடிக்கிறோம். தேசிய மருத்துவ ஆணையத்தின் இலச்சினையில் இருந்த இந்தியா என்ற பெயர் இனி பாரத் என பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. மேலும் தன்வந்திரியின் உருவமும் இதில் சேர்த்திருக்காங்க. தன்வந்திரி என்பது உடல் நலம் வேண்டி வழிபடும் தெய்வம்தான் தன்வந்திரி. இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்குள்ள முப்பத்தி ஒன்று எம்கியூ நைன் பி ப்ரீடேட்டர் ட்ரோன்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து ஆளில்லா விமானம். நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிராக போர் புரிதல், கடல் பரப்பில் கண்காணிப்பு உள்பட பல்வேறு பணிகளை எம்கியூ நைன் பி ப்ரீடேட்டர் ட்ரோன்கள் மேற்கொள்ள இருக்கின்றன. இந்தியாவின் மிகப்பெரிய புலிகள் காப்பகமானது மத்திய பிரதேசத்தில் தாமோ மாவட்டத்தில் அமைய உள்ளது. நௌரா தேகி வனவிலங்கு சரணாலயம், ராணி துர்காவதி வனவிலங்கு சரணாலயம் இணைந்து உருவாக்கப்பட உள்ளது. அதிக பால் உற்பத்தி செய்யும் மாநிலமாக ஊபி திகழ்கிறது. ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துக்கு அடுத்த இடம் வந்து ஊபி. முதலிடம் ராஜஸ்தான், இரண்டாம் இடம் வந்து அதாவது முதலிடம் வந்து ஊபி, இரண்டாம் இடம் வந்து ராஜஸ்தான், மூன்றாம் இடம் வந்து மத்திய பிரதேசம். முட்டை உற்பத்தியில் ஆந்திரா முதலிடம், தமிழ்நாடு இரண்டு, தெலுங்கானா மூன்று. நியூசிலாந்தின் நாற்பத்தி இரண்டாவது பிரதமராக கிறிஸ்டோபர் லக்சன் பொறுப்பேற்பு.
இந்தியர்கள் விசா இல்லாமல் செல்ல மலேசிய அரசு வந்து அனுமதி அளிச்சிருக்காங்க. இந்த அனுமதி டிசம்பர் ஒன்று முதல் முப்பது நாட்கள் அமலில் இருக்கும். தாய்லாந்து, இலங்கையை தொடர்ந்து மலேசியாவும் இந்த விசாவை இல அனுமதி அளிச்சிருக்காங்க. அயர்லாந்து எழுத்தாளர் பால் லிச்சுக்கு இந்த ஆண்டுக்கான புக்கர் பரிசு கொடுத்துருக்குறாங்க. அவர் எழுதின ப்ரோஃபெட் சாங் அப்படிங்கிற நூலுக்கு நாவலுக்காக தான் இந்த விருது அவருக்கு க கொடுத்துருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான புக்கர் பரிசு யார் வாங்கினாங்கன்னா ஷெகான் கருண திலக அப்படிங்கிற இலங்கை எழுத்தாளர் வாங்கியிருக்காரு. டேவிஸ் கோப்பை டென்னிஸ் வந்து மலாக்காவில் நடந்துச்சு. இதில் நூற்றி பதினொன்றாவது சீசன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் இத்தாலி வந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் வாங்கியிருக்காங்க. இதே ஆஸ்திரேலியா வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி ஒன்பது தமிழ்நாட்டின் பெரம்பலூர் மாவட்டத்தில் J R one Kothari manufacturing plant என்னும் பெயரில் புதிய காலணி தொழிற்சாலை தொடங்கப்பட்டிருக்கு. ஆக்கிரமிப்பு இனங்களை களையெடுப்பதற்கான கொள்கையை தமிழ்நாடு அரசு வகுத்துள்ளது. இல் இக்கொள்கையை வகுத்துள்ள முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழுது. ஐம்பத்தி நான்காவது சர்வதேச திரைப்பட திருவிழா கோவாவில் நடந்துச்சு. சிறந்த திரைப்படமாக எண்ட்லெஸ் பார்டர்ஸ் அப்படிங்கிற திரைப்படம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது வந்து பெர்சிய மொழியைச் சேர்ந்தது. இப்படத்திற்கு வந்து தங்கமயில் விருது கிடச்சிருக்கு. சிறந்த இயக்குனருக்கான வெள்ளி மயில் விருது வந்து ஸ்டீஃபன் கோமன்ரேவுக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன படம்னா பிளாக்ஸ் லெசன்ஸ் அப்படிங்கிற பிளாகர்ஸ் லெசன்ஸ் அப்படிங்கிற படத்திற்காக. சிறந்த ஓடி ஓடிடி விருது வந்து பஞ் பஞ்சாயத்து டூ என்ற வெப் சீரிஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. யுனெஸ்கோ காந்தி பதக்கம் வந்து ட்ரிஃப்ட் என்ற படத்திற்கு கொடுத்துருக்குறாங்க. மாதுரி தீட்சித்துக்கும் இந்த திரைப்பட விருது கொடுத்துருக்குறாங்க. சிறப்பு அந்தஸ்து கோரி பீகார் மாநிலம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஐந்தாவது நிதி கமிஷனானது சிறப்பு அந்தஸ்தினை கொண்டு வந்திருந்துச்சு. சிறப்பு அந்தஸ்தானது கேட்கில் ஃபார்முலா மூலம் கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சிறந்த வார்த்தையாக அத்தன்டிக் அத்தன்டிக்கை மெரியம் வெப்ஸ்டர் அறிவித்துள்ளது. ஏயு டிஹெச்இஎன்டிஐசி இதை மெரியம் வெப்ஸ்டர் அறிவித்துள்ளது. அத்தன்டிக் அப்படின்னா மெய்யான, நேர்மையான, உண்மையான அப்படிங்கிற பொருளை கொடுக்கக்கூடியது. ஆசியாவின் மிகப்பெரிய திறந்தவெளி வருடாந்திர வர்த்தக கண்காட்சி ஒடிசாவில் நடத்தப்பட உள்ளது. பரிஜாத்ரா என்னும் பெயரில் கட்டாக்கின் மகாநதியில் நடைபெறும். A H one N two V வகை பன்றி காய்ச்சலானது இங்கிலாந்தில் முதன் முதலாக கண்டறியப்பட்டிருக்கு.
தேசிய ஹாக்கி போட்டி வந்து சென்னையில் நடந்துச்சு. இதில் பஞ்சாப் வந்து முதலிடம், தொடர்ந்து தொடர்ந்து இல்லை, மொத்தமாக நான்காவது முறையாக பஞ்சாப் முதலிடம். இரண்டாவது இடம் வந்து ஹரியானா, மூன்றாம் இடம் வந்து தமிழ்நாடு. நவம்பர் முப்பது சாம்சங் ஆராய்ச்சி நிறுவனம், இது வந்து இந்தியாவில் இருக்குது, தனது புதிய மற்றும் நவீன ஆய்வகத்தை வேலூர் விஐடி பல்கலை பல்கலையில் நிறுவியிருக்காங்க. வைக்கம் போராட்டத்தின் கன்னட மொழிபெயர்ப்பு நூலினை தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்காரு. இந்த மொழிபெயர்ப்பு பண்ணியது பழ அதியமான். பிரதமரின் ஏழைகள் நல உணவு திட்டத்தினை மேலும் ஐந்து ஆண்டுகள் நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான நியாய விலை கடைகளின் மூலம் அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள் ஆகியவை வழங்கப்பட்டு வந்துச்சு. இத்திட்டத்தில் எண்பத்தி ஒன்று புள்ளி மூணு அஞ்சு கோடி பேர் பயனடைந்துள்ளனர். பிரதமரின் ஏழைகள் நல உணவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டுகிட்டு வந்தாங்க. இது வரைக்கும் உலகத்தில் ஏழு அதிசயங்கள் தான் இருந்துச்சு. தற்போது எட்டாவது அதிசயமாக ஒன்று சேர்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா கம்போடியாவினுடைய அங்கோர் வாட்டு தான் எட்டாவது அதிசயமாக சேர்த்துருக்காங்க. ஐநூறு ஏக்கர் அளவிலான கோயில் வளாகம் இது. உலகின் மிகப்பெரிய மத நினைவு சின்னமாக திகழ்கிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் சூரியவர்மனால் விஷ்ணு என்ற கடவுளுக்காக இது கட்டப்பட்டது. பழமை வாய்ந்த ஆறு கைவினைப் பொருட்களை நெதர்லாந்து வந்து இலங்கையிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த கைவினைப் பொருள்கள் காலனி ஆதிக்கத்தின் போது இலங்கையிலிருந்து கடத்தி செல்லப்பட்டது. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வரை கிட்டத்தட்ட நூற்றி பத்து நூற்றி இருபது ஆண்டுகள் இலங்கையில் வந்து நெதர்லாந்து காலனி ஆட்சியை நடத்தியது. அப்போ நாம் நவம்பரும் முடிச்சிட்டோம். நவம்பர் மாதத்திற்கான முக்கிய தினங்கள் வந்து அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.